கும்பராசி சகோதர சகோதரிகளே, ஒயிட் எலிஃபாண்ட் எப்படி மகிழ்ச்சியின் அடையாளமோ அதை போலவே இவ்வாரம் உங்கள் மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறநாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கலாம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு யோகாதிபதிகள் சுக்கிரன் புதன், அவர்கள் இருவரும் நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கின்றார்கள். சனியும் சுக்கிரனும் பார்வை பரிவர்த்தனையில் இருக்கின்றார்கள். ராசிக்கதிபதி இரண்டில் வக்ரமாக இருப்பதனால் ஏழரையால் பாதிப்பு இல்லை. ராசியிலே ராகு இருக்கிறார், இருந்தாலும் ஐந்திலே குரு சொந்த நட்சத்திரத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிகவும் யோகமானது. ராசிக்கு எட்டிலே செவ்வாய் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் கிரகம் இருப்பதினால் செவ்வாய் கோச்சார வேதை அடிப்படையில் செயலற்று இருக்கிறார், பாதிப்பு இல்லை. இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனம் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். புதிய முயற்சியில் எந்த விதத்திலும் பயமில்லாமல் துணிச்சலாக செயல்படுவீர்கள். ஆரோக்கியம் மிக மிக அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் சளி தொல்லை இருக்கும். ஆறிலே சுக்கிரன் இருப்பதனால் காய்ச்சல், சளி போன்றவற்றில் தொல்லைகள் இருக்கும். குறிப்பாக சளி இருந்தாலே நமக்கு எந்த நேரத்துக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் உணவிலே குளிர்ச்சியான பானங்கள் அருந்துவதை தவிர்ப்பது நல்லது. ஆனாலும் நோய் போன்ற பிரச்சனைகள் எவையும் இல்லை. மனநலம் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும் இந்த வாரத்தை பொறுத்தவரை. தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்குரியவர் செவ்வாய். அவர் உங்களுக்கு 8இல் அமர்ந்திருக்கின்றார். இருந்தாலும் யோகத்தை செய்யக்கூடியவர்கள் உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சுக்கிரனும் புதன் தான். அவங்க பரிவர்த்தனை இருக்கின்றார்கள். நட்சத்திர பரிவர்த்தனை இந்த வாரம் முழுவதும் இருக்கிறார்கள். அதுவே ஒரு பலம். எனவே புதிய முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது சில சஞ்சலங்கள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். ஆனாலும் தடுமாற்றம் இல்லாமல் முயற்சிகள் பேர்கள். மனதிலே எந்த விதத்திலும் ஒரு விடாமுயற்சி இருக்கும். பொருளாதார வரவு கொஞ்சம் இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் லாபம் இருக்கிறது இறுதியாக. காரணம், லாபாதிபதியான குரு உங்களுக்கு ஐந்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பெரிய முதலீடுகள் செய்கின்ற போது நிதானம் காட்டுவது நல்லது. உத்தியோகம், உயரதிகாரம் பொறுமை வேண்டும். ஏழிலே சூரியன் கேதுவோடு சேர்க்கை. இந்த வாரத்தில் கிரகணம் வேறு இருக்கின்றது. 7ஆம் தேதி சந்திர கிரகணம். எனவே உங்கள் சக ஊழியர்களே பகமை காட்டுவார்கள். உங்களுக்கு எதிராக சில சதிகளை செய்வார்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை. அந்த வாரம் எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் நண்பர்களே இந்த வாரத்தில் உங்களுக்கு எதிராக இருப்பார்கள். கவனம் தேவை உத்தியோகத்தை பொறுத்தவரை. கலைத்துறையை பொறுத்தவரை சில குழப்பங்கள் இருக்கும் இந்த வாரத்தில். இதற்கு அதுக்குன்னு ஒன்று மாதிரி ஒரு அலைச்சல்கள், மனதில் கொஞ்சம் உளைச்சல்கள், பணது விஷயமாக உள்ள பிரச்சனைகள் இருக்கும் கலைத்துறையை பொறுத்தவரை. அதே போலவே பார்த்தீங்கன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மிகவும் நிதானம், கவனம் வேண்டும். குறிப்பாக சதயத்தில் பிறந்தவர்கள். விவசாயம் நல்ல விதமாக இருக்கும். இந்த வாரம் நல்ல விளைச்சல்கள், அரசாங்க கடன் உதவி எதிர்பார்த்து கொண்டிருப்பதற்கு சாதகம் இருக்கிறது. மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் புதிய முடிவுகள், புதிய முயற்சிகள், பெரிய முதலீடு செய்கின்ற பொழுது கவனம் வேண்டும். அதே சமயத்தில் பொருளாதார வரவு திருப்திகரமாகவே இருக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக.
குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்றவர்கள் இரண்டிலே குரு சனி வர வக்ரம், மேலும் செவ்வாயும் சனி வர ஒரு ஒரு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குடும்ப விஷயத்தில் நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் செல்லணும்ன்ட்டு. ஆக இந்த வாரத்தை பொறுத்தவரை அது தொடருது. 13ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி, அப்புறம் சனிக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு இருக்காது. அதுவரை கொஞ்சம் நிதானம் காட்டுங்கள், தவறில்லை. ஒரு வாரம் பொறுமை காட்டுவது நல்லது. நீங்கள் உங்களுடைய அன்பை காட்டுங்கள், நிச்சயம் அவர்கள் அன்பு வரவில்லைன்னா கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள், தவறே கிடையாது நண்பர்களே. காதலை பொறுத்தவரைக்கும் மிக மிக கவனம். இந்த வாரம் சில பிரச்சனைகள் வரும், வீட்டே அந்த பிரச்சனைகளை எதிர்க்கலாம், அவங்க வீட்டுக்கு தெரிய வரலாம். எனவே இந்த வாரம் கொஞ்சம் நிதானம், தேவையில்லாமல் அவங்கள போட்டு நச்சரிக்காதீங்க. அலைபேசல பேசலையே பேசலையேன்ட்டு அவங்களுக்கே சில பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆக இந்த வாரம் காதலில் கவனம் தான் வேண்டும் நண்பர்களே, நண்பிகளே. அதுக்கு அடுத்ததாக காதல் வெளிப்படுத்தலாம். காதலிச்சுக்கிறவங்களே கொஞ்சம் கவனமாக இருக்கின்றேன். காதல் இந்த வாரம் தவிருங்கள், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், செவ்வாய் பயிற்சி ஆகட்டும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ 5ல குரு பலமாக இருக்கார், அவர் சொந்த நட்சத்திரம் இருக்கார். குரு பலம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆக நல்ல வரனே அமையும். ஏழரை நடந்துட்டு தான் இருக்கு, இருக்க தான் போறார். இப்போதான் 2ல வந்து வக்ரமாக இருக்க, ஒன்று இருக்க போறார். ஆனாலும் நல்ல குரு பலம் இருக்கின்றது. குருபலம் திருமண முயற்சிக்குரிய சாதகம் என்பதுதான் உண்மை. ஆனாலும் உங்களுடைய ஜாதகத்துக்குரிய தசாபுத்தியிலே திருமண காலமும் இருக்கிறது என்றால் அந்த வரன் தேடுவதிலே தயக்க வேண்டாம். நிச்சயம் நல்ல வரன் அமையும், நல்ல விதமாக ஒரு நல்ல பேச்சு வரும். ஆக அது தவறு இல்லை, குருபலம் நன்றாக இருக்கிறது. மறுமணம் அது 11ஆம் இடம் தான். குரு நல்லா இருக்கார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆகையால் திருமணம் ஜென்ம சரியில்லை, நிச்சயமாக திருமணத்தில் ஆனவங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து ஆக மறுமணத்துக்கு வரங்களை தேடிக்கொள்வது ரொம்ப ரொம்ப சாதகமான காலம். அவ்வாறு வரங்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் எனது நிறுவனமே மேட்ரிமோனி சென்டரே bharatmatchpoint.com திருமண இணையதளம். ஆகையால் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியில் என்னை அழைத்து நீங்கள் பேசலாம். குடும்பம் மற்றும் காதல் உறவுகளே இந்த வாரத்தை பொறுத்தவர் விட்டு கொடுத்து செல்லுங்கள். செவ்வாய் பயிற்சி வரை 13ஆம் தேதி. நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு. ராசியிலே ராகு, 2ஆம் இடத்தில் சனி வக்ரம். எதை பேசினாலும் மற்றவங்க தவறாக புரிஞ்சிக்கிற ஒரு நிலை. என்ன செய்வது? அனுமனை வணங்குவது. அனுமன் சாலிசாவை தினந்தோறும் கேளுங்கள். சனிக்கிழமை அன்று மட்டுமல்ல, தினந்தோறும் முடிந்தால் காகத்துக்கு அன்னம் வையுங்கள். ஏழை எளியோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு முடிந்தவரை ஏதாவது உதவி செய்யுங்கள். இதெல்லாம் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அனுமன் சாலிசாவை கேட்பது நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அனுமன் சாலிசாவை கேட்பது மட்டுமல்ல, அதை படிப்பது மிகவும் நல்லது. இவை செய்யுங்கள். க்ளீம் என்கின்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். ராகு அதனால் காந்தப்படுவார். அந்த க்ளீம் என்கின்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். சக்திக்குரிய மந்திரம். இவை இரண்டும் செய்து வருவதன் மூலம் நிச்சயம் இறை அருளால் நன்மைகளையும் அடைவீர்கள், வெற்றிகளையும் பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.